வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக தொழில்நுட்ப வல்லுநர் திரு முரளிகிருஷ்ணன் சின்னதுரை வந்து இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு விதமான ரிசர்ச், AI தொடர்பாகவும் ChatGPT தொடர்பாகவும் கட்டுரைகள் தொடர்ச்சியாக வந்து பல விஷயங்கள் எழுதிட்டு வந்தாலும் கூட ChatGPT வந்து மனிதர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயத்தை வந்து ரொம்ப குறைக்குது, டம்ப் பண்ணுது அப்படின்ட்டு ஒரு ஆர்டிக்கல் வந்து குறிப்பிட்றாங்க. அதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு?
ஆக்சுவலாக இது தொடர்பான சில ஆய்வறிக்கைகள் அண்மை காலங்களில் நிறைய வந்திருக்குது.
ம்
இதில் வந்து இந்த எம்ஐடி மீடியா லேப் பண்ணதும் ரொம்ப முக்கியமான ஆய்வறிக்கைன்னு சொல்லலாம்.
ம்
அது வந்து என்ன அப்படின்னாக்கா, ChatGPTயை வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சில பேரையும், சர்ச் இன்ஜினை யூஸ் பண்ணக்கூடிய சில பேரையும், எதுவுமே இல்லாத இந்த மாதிரியான இதுவே இல்லாத ஹியூமன் பிரெயினை மட்டும் யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு செக்டராக பதினெட்டு பதினெட்டு பேராக வந்து மூணு செக்டராக பிரிக்கிறாங்க.
ம் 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 ம்
பிரித்து தான் இந்த இதை வந்து சயின்டிஃபிக்காக ரொம்ப சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணுறாங்க. எப்படி இருக்குது எங்களோட காக்னிட்டிவ் இதுவும் திங்கிங் கெப்பாசிட்டியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க.
ம் ம் சிந்தனை திறனும் செயல்திறனும் எப்படி இருக்கு?
எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க.
ம்
அதை பற்றின ஒரு கட்டுரைகள் ஒம்பது தலைப்புகளை கொடுத்து ஒம்பது ஆப்ஷனல் தலைப்புகளும் மூன்று பிரிவுகள்லேயும் ஒரு கட்டுரை எழுத சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
இதுதான் அல்டிமேட் டெஸ்ட். அந்த இது அதை இது பண்ணும் பொழுது அந்த சிந்திக்கும் திறனை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு வந்து இஇஜி மாதிரியான ஒரு மருத்துவ தொழில்நுட்ப கருவிகளையும் பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
அப்படி பயன்படுத்தி இதை வந்து ப்ராப்பராக அதை வேலிடேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ரிசர்ச்.
ஓகே ஓகே
ஒரு இரநூத்தி ஆறு பக்கம் உள்ள பக்கங்கள் கொண்ட ரிசர்ச். அது ரொம்ப அருமையான ரிசர்ச்.
ம் ம்
அதில் வந்து சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, நமக்கு வந்து இயல்பாக எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாமல் இயல்பாக அவங்க அறிவை கொண்டு சிந்திச்சு அதை வந்து பண்ணக்கூடியவங்க வந்து அதிக சிந்தனை ஆற்றலாகவும் ஒரு உண்மையான சொல்யூஷனுக்கு ஓரியன்டாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியதை சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அடுத்த வகையாக அதை விட கொஞ்சம் குறைந்து ஆனால் நல்ல ஸ்ட்ராங்கரான ஒரு அறிவுத்திறனோடையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் பெற்றிருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க.
ம்
சர்ச் இன்ஜினை பயன்படுத்தக்கூடிய, தேடுபொறிகளை பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
பயன்படுத்து. ம் ம்
ரொம்ப ரொம்ப லீஸ்ட்டாக சிந்திக்கக்கூடிய ஆட்களாக இந்த மாதிரி ChatGPTயை பயன்படுத்தக்கூடியவங்க ரொம்ப லீஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இது வந்து ரொம்ப முக்கியமான கணக்கு. அண்மையில் வந்து தமிழ்நாடு அரசு நூலகத்துறை பள்ளிக்கல்வித்துறை சேர்ந்து அண்ணா AI கிளப்னு ஒன்று தொடங்கினாங்க.
ம் ம்
அங்கே வந்து I A S officer M S Shanmugam சொல்லும் பொழுது சொன்னார், இதே தான் சொன்னாங்க, குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான AI டூல்ஸை வந்து ரொம்ப பயன்படுத்தும் பொழுது அவங்களோட சிந்திக்கும் ஆற்றல் குறையும் அப்படிங்கிறத பற்றியும் பேசிகிட்டு இருந்தார்.
ம் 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 அதான் வேலை சார்ந்த விஷயங்களில் இந்த இரண்டு அஹ், தொழில்நுட்பத்தையும் நம்ம ஒரு பக்கம் பயன்படுத்தினாலும் கூட குழந்தைகளுக்கு தள்ளோம்னா அதோடைய செயல்பாட்டு திறனே ரொம்ப குறைஞ்சிரும்.
ஆமாம், ஏன்னா இப்போது இப்போ பொதுவாக வந்து அவங்க சிந்திக்க இயல்புலேயே சிந்திக்கக்கூடிய திறன் இருக்குல்ல, அது குறைஞ்சிருது.
ம்
அவங்க உதாரணத்துக்கு வந்து ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா ChatGPT யில் கேட்குறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப இயல்பாக இருக்குது.
ம் ம் ஓகே ஆ ஆ ஆ
அதை வந்து எதுக்கு பயன்படுத்தணும், உண்மையிலேயே வெராசிட்டி ஆஃப் the information, அந்த ChatGPT கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் சரியாக இருக்கா இல்லையா, அதை கூட இவங்க பார்க்கக்கூடிய, பிரித்து பார்க்கக்கூடிய, அனலைஸ் பண்ணக்கூடிய தன்மைகள்ல அவங்க இருக்கிறது இல்லை.
ம் ம்
அது என்னென்னா, நமக்கு ஒன்று ஈஸியாக கிடச்சிருக்கும் பொழுது நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கக்கூடிய தன்மையிலேருந்து இருக்குது.
ம்
அது அது ஒரு வகையில் நமக்கு மிஷ மிஷினரி கண்டுபிடிக்கிறதே நம்மளை வா வாழ்க்கையை வந்து இலகுவாக்குறதுக்காக தான் கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைனாலும் கூட அது எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இன்னொன்று விஷயம், எல்லா வேலையும் ChatGPT செஞ்சிரும், எல்லா வேலையும் AI Tools செஞ்சிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு பரப்புரை இருக்குது.
ம் ம்
அந்த பரப்புரைக்கு வந்து ஆப்பிள் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, அதாவது எம்ஐடி ரிசர்ச்சில் அதன் தொடர்ச்சியாக ஆப்பிளும் இதே சார்ந்த விஷயம் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க.
அந்த ஆப்பிள் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க, எம்ஐடிக்கு முன்னாடி ஆப்பிள் ஒரு ரிசர்ச் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மிஷின் திங்க் பண்ணுங்கிறதே ஒரு இல்யூஷன், அது வந்து அப்படி திங்க் பண்ணுறதே கிடையாது, it's work on computational formulas.
ம் நம்ம ஃபீட் பண்ணுறோம் தொடர்ச்சியாக அந்த கோடிங்லேருந்து எல்லா விஷயங்களும் நம்ம ஃபீட் பண்ணுறோம்.
ஆமாம், இது பண்ணுற ஃபீட் பண்ணுறோம்.
ம்
இப்போ எல்எல்எம் வந்து ரீசனிங் பண்ணுது அப்படிங்கிறதே, ரீசனிங்கிறது வந்து பல வகைகள் உட்பட்டது.
ம் ஓகே ஓகே ஓகே
அது வந்து இது எல்லாரும் எல்எல்எம் வந்து எல்லாரமாக கன்வெர்ட் ஆகுதுங்கிற ஒரு பெரிய பரப்புரையை பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த எல்லாரம் வந்து உண்மையிலேயே செயல்படுதா, ரீசனிங் மாடல் இருக்குதா அப்படிங்கிறது தான் ஆப்பிளோட ரிசர்ச்சு.
ஓகே ஓகே. அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸை வந்து பேஸ் பண்ணி தான் எல்லா நிறுவனங்களும் அடுத்தடுத்த கட்டங்களில் ஓடுறாங்க.
அவங்க ஆமாம், ஆனால் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸுங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு துளி.
ம் ம்
இவங்க வந்து என்னென்னா இது ஒரே ஃபோக்கஸ்டாக அதுக்குள்ளே இருக்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற ஒரு வாஸ்ட் ஏரியாவை வந்து ஒரு சின்ன துளிக்குள்ளே வந்து சுருக்குறாங்க.
ம் ஓகே.
இது வந்து எதுக்கு லீட் பண்ணும் அப்படின்னாக்க தேர்டு AI வின்டருக்கு லீட் பண்ணும்.
ம்
AI வின்டர்னு முழுமையாக முன்னாடி இருந்த காலங்களில் இருந்த மாதிரி முழுமையாக இது இல்லாமல் போனாலும் கூட கூலிங் பீரியடாவோ மினி வின்டர் மாதிரியான டைம், அதாவது AI டெவலப்மெண்ட்லாம் ஓரம் கட்டிருங்க, அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை ஓரம் கட்டிருங்க, அதுக்கான இப்போவே உங்களுக்கு தெரியும் AI ரிலேட்டடான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்குது.
ம் ம் ம்
இந்த இதெல்லாம் சூழல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம வந்து ஒரு டெக்னாலஜியை வந்து எம்ப்ளிஷ் பண்ணக்கூடாது.
ம் ஆ
அதாவது அதோட தன்மைக்கு மிகுதிப்படுத்தி சொல்கிறது இருக்குல்ல, எல்லாமே AI செஞ்சிரும், நம்ம இனிமேட்டுக்கு எதுவும் பண்ண வேண்டியதில்லை, அதை கேட்டால் அது கொடுத்துரும், இதை கேட்டால் அது கொடுத்துரும், அதுக்கு ஃபீட் பண்ண கா டேட்டா கார்பஸை வச்சு தான் அது சொல்லும்.
ஆமாம். ம் ஓகே.
அதனால அதை முழுமையாக நம்புறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவாக சிந்திக்கக்கூடியது இருக்குல்ல, எஜுகேஷன் மனிதனோட கெப்பாசிட்டியே அந்த க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுறது தான்
மட்டும். ம். அந்த குறிப்பிட்ட வயது வரைக்கும் அந்த கிரியேட்டிவிட்டி, அந்த ஒரு சிந்தனை திறன் வேணும். அது வந்து இல்லாமல் போகும் பட்சத்தில் வரக்கூடிய காலங்களில் பெரிய சிக்கலாக இருக்கும்.
பெரிய சிக்கல் இருக்கும். ஏன்னா அடிப்படையே தெரியாமல் இவங்க வந்து எப்படி சிந்திக்க முடியுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா?
ம். ம் ம் ம்.
க்ரியேட்டிவாக சிந்திக்கிறது இருக்கட்டும், அடிப்படையே தெரியாமல் எப்படி சிந்திக்க முடியுங்கிறது ஒன்று இருக்குல்ல. அப்போ சிந்திக்கிறதுக்கான அடிப்படையும் கிரிட்டிக்கல் திங்கிங்கையும் உருவாக்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்போது அது வந்து தான் ரொம்ப முக்கியமான. இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து அன்னைக்கு வந்து சண்முகம் சார் சொல்லும்போது இந்த Digital டிவைடை பற்றின ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
இந்த AI எப்படியான Digital டிவைடை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும்.
ம். டெக்னாலஜியே வந்து அஹ், குறிப்பிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி Digital டிவைட் சார்ந்த விஷயங்களை நோக்கி நகருது. இப்போ அடுத்ததாக வந்து வரக்கூடிய புது டெக்னாலஜிஸும் வந்து அதே மாதிரியான பிரிவுகள் வந்து உண்டாக்குது.
நகருது, உண்டாக்கும். இன்னொன்று பயன்பாட்டாளர் அடி அடிப்படையிலையுமே அந்த பிரிவினைகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்போ யாருக்கெல்லாம் பணம் இருக்குதோ அவங்கெல்லாம் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற மாதிரியும் அதை பற்றின அறிவை பெற்றுக்கொள்வது மாதிரியும், இங்கே வந்து யாருக்கெல்லாம் அந்த வசதிகள் இல்லையோ வாய்ப்புகள் இல்லையோ அவங்கெல்லாம் அதை பற்றிய கேள்வியே படாத அளவுக்கு மாறுறதுக்கான சூழல்களும் இருக்கக்கூடியது இருக்குது.
ம். ம். ம்.
அது வந்து வர்க்க ரீதியான இதுவாக இருக்கும், ஜாதிய ரீதியான இந்தியா மாதிரியான கட்டமைப்புகளில் ஜாதிய ரீதியான காலகட்டங்கள்லையும் அவங்களுக்கு அந்த தகவல்கள் போய் சேராமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். இப்போ இன்னொரு விஷயம், new talent war, A I is pushing the பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இத்தனை வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து என்னென்னா நீங்கள் வேலைவாய்ப்பை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும்.
ம்.
இப்போ வந்து ஏற்கனவே ஒரு பயமுறுத்தல் ஒன்று இருக்கும். என்னன்னாக்கா AI எல்லா வேலைவாய்ப்பையும் பறிச்சிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு பயமுறுத்தல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்.
இன்னொன்று வந்து வேலைவாய்ப்பு அதிகரிக்குங்கிறது இருக்குது. நான் எதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கக்கூடிய கன்ஃபியூஷன் எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த குழப்பங்களை எப்படி தீர்க்கிறதுங்கிறது.
இருக்கு.
ஒன்று, ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கிற வேலைகளை சில, அதாவது ரெப்பீட்டடாக செய்யக்கூடிய வேலைகளை ஆர்டிஃபிஷியல் Intelligence Automation வழியாக ஆர்டிஃபிஷியல் Intelligence சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம். இருக்கு.
அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் குறையும்.
ம்.
இங்கே வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அனடேஷன் பண்ணணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை டேட்டாவை அனட் அனடேட் பண்ணணும்னா அது ஒரு தனி, AI எத்திசிஸ்ட்டுங்கிறது ஒரு தனி, அதே மாதிரி AI மாடல் டெப்ளாய்மெண்ட்டுங்கிறது தனி.
ம். ம். ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இது மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அதாவது ஏஐங்கிறது.
ஓகே. ம்.
இன்னொன்று, இப்போ இந்த அந்த ஆர்டிக்கல் நீங்கள் குறிப்பிடுற ஆர்டிக்கல் கூட வெறும் Software ஓரியன்டான அப்ளிகேஷன் ஓரியன்டான விஷயங்களை மட்டும்தான் சொல்கிறாங்க.
ம். அதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அதாவது over the next five years Chinese giant says it will cultivate to ten million A I professionals for சொசைட்டிங்கிறாங்க.
ஆமாம், சி AI is inevitable.
ம்.
ஆனால் எங்கேருந்து அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து எந்தெந்த இதில் அதோட லிமிட்டேஷன்ஸ் என்ன, ஏஐங்கிறது என்ன அப்படிங்கிறது முழுமையான ஒரு AI லிட்ரஸி மாதிரியான விஷயங்கள் இங்கே மக்களுக்கு போகும்பொழுது தான் அந்த ப்ரொஃபஷனல்ஸை உருவாக்குறது.
ம். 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 ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூகுள், டேட்டா லீட்ஸ் வந்து ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்கு, இவங்க வந்து அதிரான்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆல் இந்தியா லெவலில் ஒன்று பண்ணுறாங்க.
ம். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஏஐக்கான Digital ரெடினஸை உருவாக்குறது. இப்போ இந்தியன் பாப்புலேஷன் வந்து லார்ஜ் பாப்புலேஷன்.
ம்.
இங்கே நீங்கள் ஏஐக்கான ஆட்களை ஹையர் பண்ணணும், நீங்கள் இந்தியன் பாப்புலேஷன்ஸ்லேருந்து தான் மேஜராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இந்தியா சார்ந்த விஷயங்களையும் குறிப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் அளவுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. ஆனால் அது அந்த குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ளாக இத்தனை இளைஞர்களை வந்து அதை நோக்கி நகர்த்த முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அரசுகள் நினைச்சாக்க நடத்தலாம்.
ம்.
இப்போ வந்து அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சில முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறாங்க, அது வந்து ஒரு நல்ல வாய்ப்புகளாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ ஐபிஎம் மாதிரியான நிறுவனங்கள், நான் ஐபிஎம்மோட சீனியர் சயின்டிஸ்ட்டை பேசும்பொழுது ஐபிஎம் மாதிரியான நிறுவனங்கள் வந்து அரசுகளோட கைகோர்க்கவும் தயாராகவும் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த விஷயங்கள் அப்படி சேரும் பொழுது ஹார்ட்வேர் டெவலப்மெண்ட்லேயும் இங்கே செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வந்து இங்கே வந்து நல்ல வந்து வளர்ந்து வர சூழலில் ஹார்ட்வேர் டெவலப்மெண்ட்னு தமிழ்நாடு வந்து இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணால் AI இண்டஸ்ட்ரி வந்து தமிழ்நாடை அடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு முன்னேறி நிற்கிறதுக்கான இது இருக்கும்.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா இங்கே பேசிக்காக இருக்கக்கூடிய ஜிஇஆர் வந்து ரொம்ப இது இருக்குது, AI பற்றின கொஞ்சம் புரிதல் இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் இன்னும் AI லிட்ரஸி மாதிரியான ப்ரோக்ராம் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னணியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ இந்தியா அதான் இதில் இன்னொரு விஷயத்தை குறிப்பாங்க. இந்தியாவில் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு காலகட்டத்தில் ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் வந்து பற்றாக்குறையாகவும் இருக்கும். அவங்கள வந்து அப்ஸ்கில் பண்ணணும், ரீ ரீஸ்கில்லிங் கூடிய விஷயத்தை நோக்கி தள்ளணும் அப்படிங்கிறாங்க. அது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. பாலிசி மேக்கர்ஸில் அது ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுதா?
ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, நம்ம ஒரு லிமிட்டேஷன்ல இருந்து ஒன்று டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ளிஷ் பண்ணி அதிகமாக அதை செஞ்சிரும்னு நினைக்கும் பொழுது இவங்களை வந்து நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான வளர்த்தெடுக்கிறது இருக்குல்ல.
ம். ம்.
இன்றைக்கி தொழில்நுட்பம் எது பண்ணும் எது பண்ணாது, நீங்கள் அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது வந்து எல்லா துறைக்குமே எல்லா துறைக்குமே இப்போ ஊடகத்துறையில் ArtificialIntelligence கொண்டு வரணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியான உங்களை அப்ஸ்கில் பண்ணணும்.
ஆமாம். ம். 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 ஓகே.
அப்போது எல்லாத்துக்குமே AI ரெடியாக மாற்றுவது ஒன்று, நிறுவனத்தை AI ரெடியாக மாற்றுவது, இன்னொன்று நபர்களை AI ரெடியாக மாற்றுவது, இப்படிங்கிறது வந்து எல்லா வகையிலையும் நம்ம வந்து இது பண்ணணும்.
ம். ஓகே. ம். ம்.
அப்போது இந்த தொழில்நுட்பம் இது வரைக்கும் தான் செயல்படும். ஏஐங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ மறுபடியும் இவங்க எல்லாமே நீங்கள் சொல்கிற ரிப்போர்ட் உட்பட எல்எல்எம் ஊட்டி தான், பெய்டுவாக இருக்கட்டும், இதுவாக இருக்கும், அலிபாபாவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்எல்எம் ஊட்டின இதுதான் இருக்குது.
ம். ம். எல்லா நிறுவனங்களுமே. ம். ம். ம்.
நம்ம வந்து இன்னும் அதை தாண்டி சிந்திக்க வேண்டிய இது இருக்குது.
ஓகே.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஃபுல் ஸ்கோப்புக்குள்ளேயும் நம்ம போகணும். இன்ஜினியரிங் படிக்கும்போது AI கோர்ஸ் படிக்கிறவங்க எல்லாமும் வெறும் எல்எல்எம்குள்ளே நின்றக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறது. அப்படி இருந்தால் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து இன்னும் நிறைய சோர்சஸ் இருக்கும். எஃபிஷியண்ட்டான ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ப்ராப்பரான நாலேஜ் போய் சேர்றதுல தான் நமக்கு வந்து இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது.
ம்.
அப்படி இருந்தால் highly talented A I talented pool வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ம். இப்போ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மத்திய அரசும் வந்து இளைஞர்களை இந்த டெக்னாலஜி நோக்கி தளக்கூடிய விஷயத்தையும் ஒரு பக்கம் பண்ணணும். மாநில அரசும் அதுக்கு தகுந்த மாதிரியான பாலிசி மேக்கிங் பண்ணணும். ரொம்ப குறுகிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எவ்வளோ பேருக்கான தேவை இருக்குங்கும் போது இந்த உடனடி விஷயங்களை என்ன பண்ணணும்?
இப்போ உடனடி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்ஸ் பண்ண வேண்டியதுங்கிறது வந்து AI லிட்ரஸி ஃபார் ஆல், எல்லாருக்குமான, அதாவது மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பயன்பாட்டாளர்கள் அடிப்படையில் தான் இங்கே வர்த்தகம் நடக்கும் அப்படிங்கிற போது அப்படி தான் பொருளாதாரம் உயருங்கிற மாதிரி நம்ம AI லிட்ரஸி ஃபார் ஆல் அப்படிங்கிற மாதிரி அடிப்படை AI குறித்தான அறிவுகளை புகுத்துவது எல்லாருக்கும்.
ம் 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 ஓகே. ம்
நம்ம எப்படி வந்து பல கம்பெனிகள் அரசுகள் செய்யுதோ அதே மாதிரி AI வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு துறை சார்ந்து மட்டும் செய்யாமல் பயன்பாட்டாளர் அடிப்படையில் கூட இதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை விளக்கி சொல்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான இதுவாக இருக்குது.
ம் ம் ம்
அரசு வந்து அதுக்கான முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
மத்திய ஒன்றிய அரசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விக்சித் பாரத் அப்படிங்கக்கூடிய ஸ்கீமுன்னு சொல்கிறாங்க.
ம்
இன்றைக்கி தமிழ்நாடு அரசு வந்து ஏஐக்கான தனியான முதலமைச்சர் தலைமையில் வந்து ஒரு இது வச்சுருக்கிறாங்க, கமிட்டி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதில் இருந்த ஒரு நீட்சியாக தான் அண்ணா சென்டினரி லைப்ரரியில் வந்து இன்றைக்கி ஏ அண்ணா AI கிளப் தொடர்பு தொடங்குறாங்க.
ம் AI தொடர்பான ம் ஓகே.
அதில் வந்து ஓப்பன் டு டிஸ்கஷன், இது நீங்கள் வந்து எதை வேணாலும் அது சாதக பாதகங்களை வந்து விவாதிக்கலாம், அதுக்கான தளத்தை அமைச்சு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க தொடங்கும் பொழுது.
ம் ஓகே.
அப்படிங்கும் பொழுது அது இன்னும் வேறு வகையான உருமாற்றத்துக்கு மாறும்.
ஓகே.
இன்னும் அரசு வந்து இந்த AI லிட்ரஸியை கொண்டு வரும் பொழுது, எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது, இன்னும் AI எம்பவர்டு பீப்புளாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிஸ்னஸும் நமக்கு இங்கே தமிழ்நாடை நோக்கி வரும் பொழுதும், அப்ஸ்கில்லிங் பண்ணக்கூடிய எல்லா ஆட்களும் அங்கே வரும் பொழுதும் இங்கே வேலைவாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு, டெவலப்மெண்ட்டு எல்லாமே இங்கே ஒரு சேர நடக்கும்.
ம் ஓகே. ஓகே. ப குறிப்பிட்டு அந்த AI ChatGPT இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சிக்கலை தாண்டி ஆய்வு முடிவுகளுடைய பல விஷயங்கள் வந்து ரொம்ப விரிவாக வந்து அரங்கத்திலிருந்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.